அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது பலமும் பலவீனமும். நரி ஒன்று முயலை துரத்திச் சென்று கொண்டிருந்தது. குறுக்கே ஓடும் ஆற்றை கவனிக்காமல் அதில் விழுந்தது நரி. நீச்சல் தெரியாத நிலையில் எப்படியோ போராடி கரைக்கு வந்து சேர்ந்தது அந்த நரி. அன்று முதல் தண்ணீரை பார்த்தாலே அதற்கு பயம். ஒரு நாள் அது ஆற்றின் கரையோரமாக தூங்கிக் கொண்டிருந்தது. அப்போது நண்டு ஒன்று அதன் வாலை கொட்டியது. கோபத்தில் நண்டை ஆற்றில் தூக்கி எறிந்து, என்னிடம் மோதினால் இதுதான் கதி என சிரித்துக்கொண்டே தண்ணீரில் தள்ளிவிட்டது. பதிலுக்கு அந்த நண்டு, நான் ஆற்றை தேடித்தான் அலைந்தேன். தக்க சமயத்தில் எனக்கு உதவி செய்ததற்கு மிக்க நன்றி என்றது அந்த நண்டு. ஒவ்வொருவருக்கும் பலமும் இருக்கும், பலவீனமும் இருக்கும். நம் பலம் என்ன என்பதை தெரிந்து செயல்பட்டால் வாழ்வில் என்றும் வெற்றிதான். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.